மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைகளை மறுசீரமைத்தால் முழு நாட்டிற்கும் ஆபத்து என்கின்றார் ஷெஹான் சேமசிங்க. இரண்டாவது நாளாகவும் தொடரும் மன்னார் நீதிவான் நீதிமன்ற சட்டத்தரணிகளின் பணி பகிஷ்கரிப்பு. கோட்டபயவின் வழியில் சஜித் மற்றும் அனுர சாடும் ரணில் விக்ரமசிங்க. துரோகத்தை திரையிட்டு மறைக்கும் தீவிர முயற்சியில் தமிழ் எம்பிக்கள் மனோ கணேசன் பகிரங்கம். தினேஷ் குணவர்தன தலைமையில் புதிய அரசியல் கூட்டணி. அமெரிக்காவின் எதிர்காலத்திற்கான போராட்டம் ஆரம்பம், கமலா ஹரிஷ் தெரிவிப்பு.
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற எதிர்க்கட்சி வேட்பாளர்களை கூறுவதைப் போன்று சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைகளை மறுசீரமைத்தால் அத்தருணமே நாடு ஆபத்தில் சிக்க நேரிடும் என நிதி அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் அமைச்சர்களான ஷெஹான் சேமசிங்க, அலி சப்ரி மற்றும் கஞ்சன விஜயசேகர ஆகியோர் கூட்டாக ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க, எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் கூறுவதைப் போன்று சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைகளை மறுசீரமைத்தால் அத்தருணமே நாடு ஆபத்தில் சிக்க நேரிடும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியால் அதல பாதாளத்தில் வீழ்ந்திருந்த நாட்டை மீட்டு மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய நாடாக மாற்றியவர் ரணில் விக்ரமசிங்க. வேறு யாரும் சவாலை ஏற்க விரும்பவில்லை. அந்த சவாலை ஏற்கும் திறன் அவர்களிடம் இருக்கவும் இல்லை. இந்த நேரத்தில் நாட்டின் மிக முக்கியமான விடயம் பொருளாதாரமாகும். பல தரப்பினரும் பொருளாதாரம் தொடர்பான பல்வேறு முன்மொழிவுகளை முன்வைத்தாலும் அந்த முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்தும் இயலுமை பற்றி புரிதலில்லை என்றே தோன்றுகின்றது. நாம் தோல்வி அடைவோம் என்று நினைத்து சிரித்தவர்களும் நமது வேலை திட்டம் சீர்குலையும் என்று எண்ணியவர்களும் இன்று மக்கள் முன்வந்து வாக்குறுதிகளை அளிப்பது வேடிக்கையாக உள்ளது என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராகவும் அவருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் கொழும்பில் ஒட்டப்பட்ட அனாமதேய சுவரொட்டிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய கோரியும் இரண்டாவது நாளாகவும் மன்னார் நீதிவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டுள்ளனர். இதன் காரணமாக இன்று அழைக்கப்பட்ட அனைத்து வழக்கு விசாரணைகள் பிரிதொரு தினத்திற்கு தவணை இடப்பட்டுள்ளதுடன் மன்னார் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி கயஸ் பெல்தானோ தலைமையிலான சட்டத்தரணிகள் ஒன்று கூடி தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி கயஸ் பெல்தானோ, கடந்த 12 வருடங்களுக்கு முன்னர் மன்னார் மேல் நீதிமன்றம் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பாக சுமார் 52 பேர் வரை கைது செய்யப்பட்டு கடந்த 12 ஆண்டுகளாக வழக்கு விசாரணை இடம்பெற்று நேற்றைய தினம் குறித்த வழக்கு விசாரணை இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் குறித்த வழக்கு விசாரணை தொடர்பாக கொழும்பில் மன்னார் மேல் நீதிமன்ற நீதிவானின் புகைப்படம் பொறிக்கப்பட்ட சுவரொட்டிகள் அவருக்கு எதிராக ஒட்டப்பட்டுள்ளதுடன் சிங்கள மொழியில் அவருக்கு எதிராக வசனங்கள் அந்த சுவரொட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணைகள் உரிய முறையில் இடம்பெற்று வந்துள்ள போதும் மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட குறித்த நடவடிக்கைக்கு எதிராக நேற்று மற்றும் இன்று பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டுள்ளோம். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டுமென்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டோம். எனவே உரிய அதிகாரிகள் மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டவர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் அவர் முன்வைத்துள்ளார். கோட்டபய ராஜபக்சவின் பொருளாதார வேலை திட்டத்தையே சஜித்தும் அனுரவும் நடைமுறைப்படுத்த தயாராகி வருகின்றனர் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மொனராகலையில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று ஒரே கூட்டத்துக்காக கூடியிருக்கும் மக்கள் கடந்த காலங்களில் ஒவ்வொரு குழுக்களுக்கு ஆதரவளித்தனர். இன்று அனைவரும் ஒரே மேடையில் இருக்கின்றனர். இவர்கள் எவரும் கட்சி மாறவில்லை. ஆனால் 2022ஆம் ஆண்டிலே அனைவரும் வாழ்க்கை சவால்களை எதிர்கொண்டோம். எந்த ஒரு கட்சியினருக்கும் அந்த கஷ்டங்கள் வெவ்வேறாக இருக்கவில்லை. அனைத்து கட்சியினரும் வரிசையில் அவதிப்பட்டனர். அதனாலேயே இன்று அனைவரும் இந்த மேடையில் உள்ளனர். சிலர் வருமானத்தை இழந்து தவித்தனர். எனவே நாம் நாட்டை காப்பாற்ற ஒற்றுமையாக பயணிக்க வேண்டியது அவசியமாகும். அதற்காகவே அரசும் ஒற்றுமையாக பயணித்தது. நாட்டை மீட்பதற்காக நாங்கள் ஒன்றுபட்டோம். நெருக்கடி காலத்தில் நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தி 15% குறைந்து போனது. உற்பத்தியை அதிகரிக்க வேண்டியிருந்தது. கிரீஸ் இவ்வாறு தான் சரிவை கண்டது. இலங்கைக்கும் அந்த நிலை ஏற்பட இடமளிக்காமல் நான் அமெரிக்கா உலக வங்கியுடன் பேசி உரத்தை பெற்றுக்கொண்டு உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கில் சிறுபோகத்துக்கு உரம் பெற்றுக் கொடுத்தோம். 2023 பெரும்போகத்துக்கு உரம் கொடுத்தோம். 4 போகங்கள் சாத்தியமாக நடந்தன. அதேபோல பழங்கள், மரக்கறி விளைச்சலும் கிடைத்தது. அதன் பலனாக மொத்த தேசிய உற்பத்தி அதிகரித்தது. தொழிற்சாலைகள் முடங்கி கிடந்த வேளையில் விவசாயத்தை மேம்படுத்த முடிந்தது. நாட்டில் ஏற்பட்டுள்ள நிலைத்தன்மையை பாதுகாக்கவே ஜனாதிபதி தேர்தலை நடத்துகின்றோம்.
உரிய தீர்மானத்தை மக்கள் எடுக்க வேண்டும். ஜேவிபியிடமோ ஐக்கிய மக்கள் சக்தியிடமோ நாட்டின் முன்னேற்றத்துக்கான திட்டமில்லை. அதனால் வாழ்க்கை செலவை குறைக்க வரியை குறைப்போம் என்கின்றனர். அப்படி செய்தால் அரசாங்க வருமானம் குறையும். அவ்வாறு செய்துவிட்டு பழைய நிலைக்கே திரும்பி செல்ல வேண்டியிருக்கும். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபயவும் அதனையே செய்தார். சஜித்தும் அனுரவும் அதையே செய்யப்போவதாக சொல்கின்றார்கள். அப்படியாயின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவை விரட்டியடித்தது அர்த்தமற்றதாகிவிடும். எவ்வாறாயினும் 2024ஆம் ஆண்டில் பொருளாதாரம் வலுவடைந்ததால் மக்களுக்கு ஓரளவு சலுகை வழங்கினோம். அதனால் அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பை 2 கட்டங்களின் கீழ் வழங்கினோம். உதய சனவிரத்ன அறிக்கையின் பிரகாரம் அடுத்த ஆண்டிலும் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட உள்ளது. நான் பொய் வாக்குறுதிகளை ஒருபோதும் சொல்ல மாட்டேன். நாட்டில் வளர்ச்சி ஏற்படும் போது சம்பளம் அதிகரிக்கும், பொருட்களின் விலையும் குறையும். 2025ஆம் ஆண்டு தொடக்கம் 2026ஆம் ஆண்டு வரை எவ்வாறு சலுகை கிடைக்கும் என்பதை பொறுத்திருந்து பாருங்கள். 2026ஆம் ஆண்டு இறுதி காலாண்டில் சலுகைகள் அதிக அளவில் கிடைக்கும். அரசு ஊழியர்கள் பல நெருக்கடிக்கு முகம் கொடுத்தனர். இன்று ஓரளவு மொத்த தேசிய உற்பத்தி அதிகரிக்கிறது. 2022ஆம் ஆண்டு தொடக்கம் 2023ஆம் ஆண்டு கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளோம். இனி இளையோருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்குவோம். சுய தொழில் பயிற்சியை பெறவும் நிதி சலுகை வழங்குவோம். பொருளாதார மேம்பாட்டை உருவாக்கவும் வழி செய்வோம். இந்த அரசில் தீர்க்க முடியாமல் போன பிரச்சினைகளுக்கு அடுத்த முறை விரைவில் தீர்வு தருவோம். குளங்களை மறுசீரமைத்து காணிகளை பகிர்ந்தளித்து நாம் விவசாயத்தை பலப்படுத்துவோம். உமாவோய வேலை திட்டத்தை நிறைவு செய்ய வேண்டியுள்ளது. 5 வருடங்கள் இப்பகுதி மக்களுக்கு வசதிகளை தந்து அவகாசம் தருகின்றேன். நீங்கள் விளைச்சலை அதிகரிக்க வேண்டும். இந்நிலையில் நாட்டை முன்னோக்கி நகர்த்த எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களியுங்கள். இல்லாவிட்டால் சிலிண்டரும் இருக்காது, தண்ணீரும் இருக்காது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது தெரிவித்துள்ளார். எங்களை விட்டு சென்றவர்கள் யாருமே உருப்பட்டதாக சரித்திரம் கிடையாது. எனவே அப்படி போனவர்களை பற்றி பேசுவதில் பிரயோசனம் கிடையாது என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். விலை போன தமிழ் எம்பிக்கள் தங்களது துரோகத்தை திரையிட்டு மறைக்க பார்க்கின்றார்கள் என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எவருமே உருப்படுத்த சரித்திரம் கிடையாது. அவ்வளவுதான். ஆகவே அவரை பற்றி பேசி நேரத்தை வீணடிக்க தயாராக இல்லை. இனி நடந்தவற்றை மறந்துவிட்டு நடக்கப் போகின்றதை நாங்கள் நினைப்போம்.
sri lanka பொதுஜன பெரமுனவிலிருந்து பிரிந்து சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதிய அரசியல் கூட்டணியை அமைக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ராஜாங்க அமைச்சர் சானக வக்கும்பர மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளார். குறித்த அரசியல் கூட்டணியானது செப்டம்பர் 5ஆம் திகதி பத்திரமுல்லையில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜனஜய பெரமுன என பெயரிடப்பட்டுள்ள இந்த கூட்டணி பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையில் அங்குரார்ப்பணம் செய்யப்படவுள்ளது. எதிர்வரும் அனைத்து தேர்தல்களிலும் வேட்பாளர்களை நிறுத்துவதை நோக்கமாக கட்சி கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த புதிய கூட்டணி எதிர்கால தேர்தல்களில் போட்டியிடக்கூடிய பரந்த கூட்டணியாக மாறும் என ராஜாங்க அமைச்சர் சானக வக்கும்புர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் என்பது அமெரிக்காவின் எதிர்காலத்திற்கான போராட்டம் என கமலா ஹரிஸ் தெரிவித்துள்ளார். ஜோர்ஜியாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே கமலா ஹரிஸ் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் 5ஆம் திகதி நடைபெறவுள்ளது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகின்றார். அதேபோல் ஜனநாயக கட்சி சார்பில் துணை ஜனாதிபதி கமலா ஹரிஸ் போட்டியிடுகின்றார். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தற்போது இரு வேட்பாளர்களும் தீவிர பிரச்சார பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த தேர்தலில் நாம் கடுமையான பணிகளை செய்ய வேண்டியுள்ளதுடன் கடுமையான போராட்டங்கள் தனக்கு பழக்கப்பட்டவை என்றும் கமலா ஹரிஸ் தெரிவித்துள்ளார். மேலும் வழக்கறிஞராக இருந்தபோது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கும் வன்கொடுமைகளை எதிர்த்து போராடி இருக்கின்றேன் என்றும் அந்த போராட்டங்கள் எதுவும் எளிதாக இருந்ததில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல் தேர்தல் போராட்டமும் எளிதானது அல்ல, இது அமெரிக்காவின் எதிர்காலத்திற்கான போராட்டம் என கமலா ஹரிஸ் மேலும் தெரிவித்துள்ளார்.